ஹாய் ஹலோ வணக்கம். மறக்க முடியாத 5 காதல் படங்கள் இப்போ இந்த ரிவ்யூவில் நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து 90ஸ்ல ரிலீஸ் ஆச்சு இந்த படம். இந்த படம் இப்பவும் 2K கிட்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி விதத்தில் அப்பயே இந்த படங்களை எடுத்திருப்பாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா, காதல் படங்கள்னாவே 90ஸ்ல வந்து அந்த அளவுக்கு பிச்சுட்டு ஓடிச்சு. அதை ஒரு 5 படங்களை எடுத்து நான் உங்களுக்காக சஜஷன் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை கண்டிப்பாக பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணியிருக்கேன். அஞ்சாவதா நம்ம சொல்லக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலமெல்லாம் காதல் வாழ்க. இந்த படத்தை வந்து முரளி கௌசல்யா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தினோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர் பாலு. இந்த படத்தில் மியூசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவா. இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளைஞன், அவன் வந்து ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞன். அவனுக்கு வந்து பாடல் மேலே அவ்வளோ ஒரு விருப்பம், அவ்வளோ சூப்பராக பாடுவார். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேடையில் பாடிட்டு இருப்பாரு. பாடிட்டு இருக்கும்போது அவருடைய பாட்டை ரொம்ப பிடிச்சி போன ஒரு பொண்ணு அவர் ஃபோன் பண்ணி பாராட்டிடுவாங்க ஃபோனில். இப்போ ஹீரோவுக்கு என்ன பிரச்சனைனா, அந்த ஃபோனில் கேட்ட குரலை கேட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவார். குரலை கேட்டு லவ் பண்ண ஆரம்பிச்ச உடனே அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்கிறதா இந்த படத்தினோட கதை. இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு பிரமாதமான படம். ஒரு மணி அடித்தால் உன் ஞாபகம், வெண்ணிலவே வெண்ணிலவே சாங்கல இந்த படத்தில் மிக பிரபலமாக ஓடின பாடல். இந்த படத்தில் வந்து முரளி வந்து அந்த அளவுக்கு செம எஃபெக்ட் போட்டு சூப்பராக நடிச்சிருப்பாரு. இந்த படம் வந்து 100 நாளுக்கு மேலே ஓடி நல்ல ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு இந்த படம். இந்த படம் தான் நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது படம். நம்ம பார்க்க போற நாலாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரட்சகன். இது வந்து நாகார்ஜுன் சுஸ்மிதா சென் நடிச்சு வெளியான படம். மியூசிக் வந்து ஏ ரகுமான். டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன் காந்தி. 1997 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முரட்டு பையன் நம்ம நாகார்ஜுன். அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்க தப்பு நடந்தாலும் அங்க உடனடியாக களமிறங்கி அந்த தப்பை தட்டி கேட்கறதா அவரோட முதல் வேலை. இவர் வந்து சுஷ்மிதா சென் மேல லவ் பண்றாரு. லவ் பண்ண உடனே அவங்க வந்து ஒரு கம்பெனியில ஒர்க்கரா ஒர்க் பண்றாரு. அங்க சேர்றாரு அந்த பொண்ணுக்காக. சேர்ந்த உடனே அங்க ஹீரோயினுடைய அப்பா என்ன டார்கெட் வைக்கிறாங்கன்னா, நீ வந்து ஒரு 3 மாசத்துக்கு என் கம்பெனியில ஒர்க் பண்ணு, அந்த 3 மாசமும் நீ வந்து யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, அப்படின்னா என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டோட சேர்த்திக்கிறாங்க. சேர்த்துன உடனே அதே அந்த கம்பெனியில இவர் அடிக்கிறதுக்கு ஒரு 10 பேர்த்த போட்டிருப்பாங்க. இதையெல்லாம் தடையெல்லாம் மீறி சுஷ்மிதா சென் அவர் எப்படி லவ் பண்றாரு, காதலிக்கிறாரு, லவ் பண்றாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாருங்கிறது ஒரு லவ் அண்ட் ஆக்ஷன் டிராமாவா வெளியாச்சு 1997. இந்த படம் வந்து ஒரு பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். காரினுடைய நிறைய கார்களை சேதாரம் பண்ணி இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. உண்மையிலே இந்த படத்தினோட கிளைமேக்ஸ் வந்து வேற லெவல் இருக்கும். இந்த படம் வந்து நம்ம லிஸ்ட்ல நாலாவதா இருந்துச்சு. மூணாவதா நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரமன் டைரக்ஷன்ல சிற்பி மியூசிக்ல ஆனந்த் பாபு, மோகினி நடித்து வெளியான படம் தான் நான் பேச நினைப்பதெல்லாம். இது வந்து நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கக்கூடிய படம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு முழுநீளமான ஒரு காதல் படம். இந்த படத்தில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே இந்த படத்தில் இருக்கும். லவ் சீனா லவ் சீனு, ஒரு மோட்டிவேஷனல், ஒரு நல்ல ஜாலியான ஒரு கேரக்டர், இதெல்லாம் நல்ல சூப்பராக இருக்கும் இந்த படம். இந்த படத்தில் ஏழ்மையாக வாழக்கூடிய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, அதில் ஒரு ஃப்ரெண்ட்ஸான ஆனந்த பாபு தான் இந்த படத்தினோட லீட் ரோல் எடுத்துருப்பாரு. இன்னொருத்தர் வந்து விவேக் காமெடியன். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த பாபுக்கு ஒரு முறைப்பெண் இருப்பாங்க. அவங்கள வந்து இவர் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த பொண்ணு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரை வேணாம்னு சொல்லிட்டு வேற ஒரு பையனை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதனால மனமுடைஞ்சு தற்கொலை, ரயில் முன்னாடி உழந்து தற்கொலை பண்ணிக்க போறவரை ஒரு பெண் காப்பாற்றி கூட்டிட்டு வந்து அட்வைஸ் பண்ணி அந்த பெண்ணை வந்து எப்படி கடைசியில் கேரம் பிடிக்கிறாரு அப்படிங்கிறத அந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்தில் வந்து ஆனந்த் பாபு வந்து அவ்வளவு ஒரு சூப்பராக நடிச்சிருப்பாரு. இந்த படத்தின் பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய பாடல்கள், பெரிய அளவில் ரீச் ஆச்சு இந்த படம். இந்த படம் வந்து ஒரு 150 நாள் பக்கமாக ஓடி பெரிய ஹிட் கொடுத்த படம். அப்போ 90ஸ்ல வந்து இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு பிரமாதமான படம். வந்த படங்கள்லேயே அடிச்சு தூக்குன படம் இந்த படம். நல்ல சூப்பராக இருக்கும் கதை அம்சம், பாடல்கள் அதே போல் வேற லெவல் இருக்கும். இந்த படத்தில் ஆனந்த் தான் நெகட்டிவ் ரோல் நடிச்சிருப்பாரு. மோகினி வந்து மோட்டிவேஷனுடைய ஒரு அட்வைசராக நடிச்சிருப்பாரு. அதெல்லாம் உண்மையிலேயே நல்லா இருக்கும். கிளைமேக்ஸ் இந்த படத்தில் அழுவாத வெளியே வந்தவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த படத்தினோட கிளைமேக்ஸும் சூப்பராக இருக்கும். இந்த படத்தை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பாருங்க. இது வரலும் பார்க்கலன்னா பாருங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நம்ம லிஸ்ட்ல மூணாவதாக இருக்குது. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதாக இருக்கக்கூடிய படம் சொல்லாமலே. இது வந்து லிவிங்ஸ்டன் கௌசல்யா நடிச்சு வெளியான படம். இந்த படம் வந்து 90ஸ்ல தான் அந்த படம் வந்துச்சு. இந்த படத்தினோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெயிண்டரான நம்ம கதைப்படி ஹீரோ நட்ராஜ், அவர் தான் லிவிங்ஸ்டனு. அவர் வந்து பெரிய பெரிய பேனருக்கெல்லாம் பெயிண்டிங் பண்ணி அதில் ஆர்டிஸ்ட் பண்ணுவார். அவர் வந்து நம்ம ஹீரோயினி சந்திக்கும் போதே அவங்க வந்து ஒரு வாய் பேச முடியாதவர் அப்படின்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே ஓகே வாய் பேச முடியாத, ஆனால் உண்மையிலே அவர் வாய் பேசுவார். அந்த பொண்ணுகிட்ட வாய் பேசாத மாதிரி ஜாடையாக பேசுவார். அந்த பொண்ணு அதை நம்பிக்கும். சரி ஏன் நம்மள பொண்ணை ஏன் நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுருவார். அது காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, அடிக்கடி சந்திக்கும் போது இவர் வாய் பேச முடியாதவர்னே இந்த பொண்ணு உண்மையை நினைச்சிருது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு மேலே மெல்ல மெல்ல காதல் வருது. அந்த பொண்ணுக்கு இவர் மேலே ஒரு அனுதாபம் இருக்கு. கடைசியாக அந்த பொண்ணு வந்து உண்மையிலே காதலை சொல்லி ஏற்றதுக்கு அப்புறம் இவர் வந்து வாய் பேச முடியாத ஒரு வாய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த பொண்ணுக்கு பொய் சொல்றவங்களே பிடிக்காது. அதனால இவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே தன்னோட நாக்கை கட் பண்ணிக்குவார் இந்த படத்துல. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு காதல் கதை. இந்த படம் வந்து அவ்வளவு ஒரு சூப்பரான படம். ஓடி நல்ல ஒரு ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தான படம் இந்த படம். இந்த படத்தினோட கதையம்சமே வேற லெவல் இருக்கும். அந்த மாதிரி எடுக்கப்பட்ட படம் தான் சொல்லாமலே. இந்த படம் வந்து நம்ம லிஸ்ட்ல வந்து இரண்டாவதா இருந்துச்சு. நம்ம லிஸ்ட்ல நம்பர் 1 இருக்கிறது 1996 ரிலீஸ் ஆன தல அஜித்தோட படம் தான் காதல் கோட்டை. இந்த படம் தான் நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த படத்துல வந்து தல அஜித், தேவயானி, இன்னும் நிறைய பேர் நடிச்சுக்கிறாங்க இந்த படத்தில். இந்த படத்தினோட கதை என்னன்னு பார்த்துருப்போம். இந்த படத்தினோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதைப்படி நம்ம ஹீரோ ஒரு ட்ரெயினில் பிரயாணம் பண்ணுவார். அதே ட்ரெயினில் ஹீரோயினும் பிரயாணம் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஹீரோயினியோட பேக்கை வந்து தொலைச்சிருவாங்க. அது ஹீரோ வந்து இங்கிருந்து ஒரு அட்ரஸ் எல்லாம் அந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வைப்பார். அனுப்பி வச்சோன்னா அந்த பொண்ணும் இவங்களுக்கு என்ன பண்ண நன்றி சொல்லும் விதமாக இவங்க ஒரு லெட்டர் அனுப்புவாங்க, அவங்க ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. லெட்டர்லேயே பரிமாறிட்டு இருப்பாங்க. லெட்டர்லேயே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு தலை சொல்லவும், நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் தேவயானி சொல்லவும், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற உண்மையான காதல் பார்க்காமலே ஒரு காதல். அதாவது நாக்கறுத்த காதல் பார்த்தோம், ஃபோனில் பேசின காதல் பார்த்தோம், இது பார்க்காமலே ஒரு காதல். அந்த காதல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் ஏற்றுக்கிறேங்கிறது ஒரு பக்குவம், காதலம் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கிறேங்கிறது ஒரு பக்குவம். இது உண்மையிலே வேற லெவல் ஆச்சு. இந்த படத்தை அகத்தியன் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட மியூசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவா. இந்த படம் வந்து 1996 ரிலீஸ் ஆச்சு. பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இந்த படத்தினோட கிளைமேக்ஸ் வந்து அவ்வளோ ஒரு பரபரப்பாக இருக்கும். அதை பண்ணிக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு சரியான ஒரு காதல் இம்பாக்டை ஏற்படுத்தும். காதலிக்காதவங்க கூட இந்த படத்தை பார்த்தா காதலிச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு படம் தான் காதல் கோட்டை. மிக சிறந்த படம், நம்பர் 1 இடத்துல இருக்குது. நம்ம தலை படம் தான் நம்பர் 1. Thank you. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நன்றி.